செல்வராஜை கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மாரி செல்வராஜை கைது செய்.
மாரி செல்வராஜை கைது செய்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
போராட தூண்டாதே, கைது செய், கைது செய்,
போராட தூண்டாதே. கைது செய், கைது செய்.
மாரி செல்வராஜை கைது செய்.
மாரி செல்வராஜை கைது செய்.
தென் மாவட்டத்தில் வன்முறை தூண்ட மாரி செல்வராஜை கைது செய்.
கைது செய்.
மேடை கிடைச்சா யாருனாலும் பேசுறான். என் அருவான் வெட்டும், உன் அருவான் வெட்டும், தொண்ணூறுகள்ல நாங்க செஞ்சதை திரும்ப செய்ய வைக்காதீங்கன்னு சொல்லலாம். சீரழியறது நம்ம சமுதாய இளைஞர்கள் தானே. நான் வேகத்துல இன்னைக்கு நம்மளே வேகத்துல தொண்ணூறுல நடக்காததா ராம்நாடு பரமக்குடியில நடக்காததா நடந்துற போது தொண்ணூறுல நடந்ததை திரும்ப நடக்க வச்சிடாதீங்கன்ற பேசுறது எவ்வளவு நேரம் ஆகும்? சீரழிய போறது யாரு? நம்ம இளைஞர்கள்ல ஒருத்தவங்க தான். இன்னைக்கு இருபது பேர் கேக்குறீங்கன்னா பத்து பேர் மனசுல அது பதிஞ்சிரும். என்ன பதியும்? அருவாளுக்கு அருவாள் தான் தீர்வோம். ஆற்று சமுதாயம் எப்படி வளருதுன்னு நீங்க பாருங்க. அரசியலை வச்சுதான் வளருது. முச்ச பொருளாதாரமோ படிப்போ எல்லாம் கிடையாது. அரசியலை வச்சு வளர்ந்தாங்க, ஒரு உயரத்துக்கு போயிட்டாங்க. இன்னமும் இந்த சமுதாயம் யாரையாவது டிபெண்ட் பண்ணி எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் நம்ம, இல்லைன்னா நம்மளாம் யாருமே நம்மளெல்லாம் சீண்டி பார்க்க மாட்டான். நம்ம சமுதாய தலைவரே சீண்டி பார்க்க மாட்டான். ஏன் நம்ம அரசியல் கட்சிக்கு போகணும்? நம்மளை வச்சு ஒரு தேவை இருக்குங்க போய் தான் வராங்க.